இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கன்னி லக்கினம், தனுசு ராசி, 2இல் ராகு மற்றும் சனி, 4இல் சந்திரன் மற்றும் குரு, 8இல் கேது சுக்கிரன் மற்றும் புதன், 9இல் சூரியன், 11இல் செவ்வாய். லக்னாதிபதி புதன் மேசத்தில் சுக்கிரன் கேதுவோடு சேர்க்கை. ஜாதகர் நல்ல நிறமாக இருப்பார். லக்னாதிபதி புதனுக்கு வலிமையான சனி ராகுவின் நேரடி தொடர்பு கிடைக்கிறது. ஜாதகரின் நடவடிக்கைகள், அதாவது பெண்களோடு அதிக தொடர்புள்ளவராக, மோகம் கொண்டவராக இருப்பார் என்று சொல்லலாம். மாற்றான் மனைவிகளோடு கூட தொடர்பு வைத்திருப்பார். நல்லொழுக்கம் இல்லாதவராக இந்த ஜாதகர் இருப்பார் என்று சொல்லலாம். வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் நண்பன் புதனோடு சேர்க்கை. சில சமயங்களில் இனிமையாக பேசக்கூடியவர், ஆனால் பல சமயங்களில் சனி ராகுவோடு அந்த இடத்துல சேர்க்கை கடினமாக பேசக்கூடியவர், பொய் பேசக்கூடியவர் என்று சொல்லலாம். தன்னை சுத்தமாக அழகாக வைத்திருக்க மாட்டார். செவ்வாய் பலமிழந்து சனி மற்றும் ராகுவை பார்க்கின்றார். இரண்டும் செவ்வாய்க்கு எதிரிகள். இவருக்கு அதிகமாக சொத்த பற்கள் இருக்கும், பற்கள் தேய்ந்த பற்களாக இருக்கும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகரது சகோதரிகள் சன்னியாசி வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொல்லலாம். எந்த சுகங்களையும் அனுபவிக்க பலனில்லை அவர்களுக்கு. சகோதர ஸ்தானமாகிய 3ஆம் வீட்டுக்குரிய செவ்வாய் கடகத்தில் நீசமாகி 6ஆம் வீட்டுக்குரிய சனி ராகுவோடு சேர்ந்து உச்சமாகி தனது 10ஆம் கொடூர பார்வையால் செவ்வாயை பார்க்கின்றார். சகோதரர்கள் நன்றாக இவரோடு இருக்க மாட்டார்கள். ஜாதகருக்கு வடக்கு திக்கிலிருந்து மனைவி வருவார். ஜாதகருக்கு சுக்கிரதசை நடக்கும்போது சுக்கிரன் பாக்கியாதிபதியாக இருக்கின்றார். அவர் திருமணம் செய்து வைக்க கடமைப்பட்டவர். அவரது மற்றொரு வீட்டில் சனி இருப்பதால் லக்னாதிபதி குடும்ப அதிபதியும் களத்திரகாரகனுமாகிய சுக்கிரனை பார்ப்பதனால் அதோடு களத்திர ஸ்தானாதிபதியாகிய குருவையும் பார்க்கின்றார். சனி புக்தியில் இவருக்கு விவாகம் செய்து வைக்க சனிக்கு அதிகாரம் இருக்கிறது. மாதுரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீடு, அதாவது தாயை குறிக்கும் பாவம் தனுசு. இதற்கு சகோதர ஸ்தானமாக கும்பம் வருகிறது. இதன் அதிபதி சனி துலாத்தில் உச்சமாகி ராகுவோடு சேர்ந்து கும்பத்துக்கு அஷ்டமாதிபதியான புதனின் நேரடி தொடர்பை பெறுகின்றார். இது குற்றமாகிறது. இது நல்ல நிலை இல்லை. மேலும் தாயின் சகோதர ஸ்தானமாகிய கும்பத்தையும் குடும்பஸ்தானமாகிய மகரத்தையும் தனுசுக்கு விரியாதிபதியான நீச செவ்வாய் பார்க்கின்றார். இந்த அமைப்பும் நல்ல நிலையில் இல்லை. எனவே ஜாதகரின் தாய் வழி குடும்பத்துக்கு ஒரு குற்றமாக தோஷமாக இது இருக்கிறது என்று சொல்லலாம். கன்னிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரிய சனி உச்சமாகி புத்திரகாரகன் குரு மூல திரிகோணத்தில் பலமாகி இருப்பதாலும், ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பார்த்தாலும் கூட, சனியை செவ்வாய் பார்த்தாலும் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரியவராக, அதாவது புத்திரஸ்தானமாக அந்த செவ்வாயை வருவதால் தோஷமில்லை. ஜாதகருக்கு குழந்தை உண்டென்று நாங்கள் சொல்லலாம். தந்தையை குறிக்கும் பாவமாக ரிஷபம் வருகிறது. இதற்கு 3 மற்றும் 8ஆம் இடங்கள் மாரகஸ்தானங்களாகும். சந்திரனும் குருவும் இங்கு மாரகர்களாக வருகின்றார்கள். எட்டுக்குடிய குரு மாரகராகின்றார். அப்போது சந்திரன் தசை குரு புக்தியில தந்தைக்கு கண்டம் ஏற்படும் என்று சொல்லலாம். நான்காம் வீடாகிய தனுசுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதியாக வருகின்றார். நான்காம் வீட்டுக்குரிய குருவோடு சேர்ந்து அவ்விடத்திலே இருக்கின்றார். மாதுரு காரகனாகிய சந்திரன் மாதுரு ஸ்தானத்தில் இருப்பதால் தனுசு லக்னத்துக்கு சனி மாரகாதிபதியாகின்றார். இவர் தனது மூன்றாம் பார்வையால் மாதுரு ஸ்தானத்தை பார்க்கின்றார். மாதுருஸ்தான அதிபதி குருவையும் அஷ்டமாதிபதியான சந்திரனையும் பார்ப்பதனால் இந்த காலகட்டத்தில் தாய் கவனமாக இருக்க வேண்டும். மாரகம் மாரகத்துக்கு நிகரான நிகழ்வுகள் ஏற்படும் என்று சொல்லலாம். ஆனால் இந்த சனி ராகுவோடு சேர்ந்து இருந்து பார்ப்பதனால் நிச்சயம் கொள்ளுவார் என்று எடுத்துக்கொள்ளலாம். கன்னிக்கு சுக்கிரன் இரண்டு குடையவராகி லக்னாதிபதியாகிய புதனோடு கூடி கேதுவோடு சேர்ந்து 8இல் மறைவதால் சனி ராகுவின் தொடர்பு வருவதால் பாப யோகமாக அது இருக்கிறது. சுக்கிரனுடைய வீட்டில் ராகு இருப்பதால் ராகு தசை புக்தி அந்தரம் இந்த காலகட்டங்களில், அதாவது ராகு தசை அல்லது ராகு புக்தி ராகு அந்தரம் போகும் காலங்களில் இந்த ஜாதகர் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சிம்ம லக்னம், விருச்சிக ராசி, 2இல் புதன், செவ்வாய் மற்றும் சூரியன், 3இல் சுக்கிரன், 4இல் கேது மற்றும் சந்திரன், 10இல் சனி மற்றும் ராகு, 12இல் குரு. லக்னாதிபதி 2இல் இருக்கின்றார், குடும்பாதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். கேது தசை நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு கேது நீச்ச சந்திரனோடு சேர்ந்திருக்கின்றார். சந்திரன் இங்கு பிரியாதிபதியுமாக இருக்கின்றார். அவர் கேந்திரத்தில் பலமின்றி இருக்கின்றார். அதே நேரம் விரயத்தில் அஷ்டமாதிபதி பலமாகி சந்திரன் மற்றும் கேதுவை பார்த்து ஏதோ ஒரு வகையில் விரயத்தை செய்ய தூண்டுகின்றார். இங்கு சந்திரன் நீசமாக இருக்கின்றார், பலமில்லாமல் இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கேதுவோடு சேர்ந்து, அதாவது நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களோடு சேர்ந்திருக்கின்றார். அப்போ இன்னும் பலம் இழந்திருக்கின்றார்.
விரயத்தில் பார்த்தீங்கன்றா அஷ்டமாதிபதி குரு வலிமையாக இருந்து கொண்டு ஏதோ ஒரு விரயத்தை தூண்டும் விதமாக அந்த சந்திரனை பார்க்கின்றார். ஆனாலும் அந்த குரு பார்த்தீங்கன்றா பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாகவும் அவர் இருக்கின்றார். அதனால் உயிர் பயம் தேவையில்லை, தப்பித்து விடுவார். அதாவது எந்த விரயமாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவர் தப்பித்து கொள்ளுவார் என்று சொல்லலாம். சனி மற்றும் ராகுவின் நேரடி தொடர்பு இந்த சந்திரன் மற்றும் கேதுவுக்கு கிடைக்கிறது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா புதன் வலுத்திருக்கின்றது, சுக்கிரன் வலுத்திருக்கின்றது. படிக்கிற காலங்களில் இந்த ஜாதகி பார்த்தீங்கன்னா காதலில் விழுந்து விடுகிறார். இது ஏதோ ஒரு வகையில் அந்த பையன் வீட்டுக்கு தெரிய வருகிறது. அந்த பையன், அதாவது அந்த பையனுடைய பெற்றோர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கின்றார்கள். அதனால் அந்த பையன் விஷமருந்தி இறக்கின்றார். இதனால் இந்த பெண் மீது சுற்றியுள்ள மக்கள், அந்த ஊர் மக்கள் தப்பாக கதைக்க தொடங்குகின்றார்கள். அதனால் மன உளைச்சலுக்கு இந்த பெண் உள்ளாகின்றார். சந்திரன் மனதை குறிப்பவர், அவர் பலமில்லாமல் இருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்களை தாங்க முடியாமல் இந்த பெண்ணும் விஷமருந்துகின்றார். இவள் தாய் தகுந்த நேரத்தில் மருத்துவ சிகிச்சை எடுத்து ஒரு மாதிரி காப்பாற்றிவிட்டார். இந்த சந்திர அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள் 26 27 வயது வரையான அந்த காலப்பகுதி வரைக்கும் மனது பலமில்லாமல் இருக்கும். எதையும் மனதால் தாங்குகிற சக்தி இவர்களுக்கு இருக்காது. ஆனால் பிற்பகுதியில் எதையும் ஓரளவுக்கு தாங்கும் சக்தி இவர்களுக்கு வந்து விடுகிறது என்று சொல்லலாம். இங்கு ஏழாம் அதிபதி சனி ராகுவோடு சேர்ந்திருக்கின்றது. ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா நிழல் கிரகமான ராகுவோடு சேர்ந்திருக்கு. இவர்களை கேது மற்றும் விரியாதிபதி நேரடியாக பார்க்கின்றனர். இந்த அமைப்பு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அஷ்டம சனி போகுமேயானால் திருமணம் செய்யக்கூடாது, திருமணத்தை தவிர்க்க வேண்டும். அவசரப்பட்டு திருமணம் ஏதாவது செய்வோமாக இருந்தால் கணவருக்கு கண்டம் காட்டும் என்று சொல்லலாம்.